ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு எதிர்வருகின்ற இருபத்தோராம் தேதி. நீங்கள் யாருக்கு வாக்களிக்கப் போகின்றீர்கள்? எப்படி உங்களுடைய வாக்குகள் பதிவு செய்யப்பட வேண்டும்? டெய்லி சிலோன் கொண்டு வரும் தி எக்ஸ்போஸ் இது. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு எதிர்வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி வாக்கெடுப்புகள் நடைபெற இருக்கின்றன. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கணக்கீட்டின்படி, பதிவேட்டுகளின்படி ஒரு கோடியே அறுபத்து இரண்டு லட்சம் வாக்குகள் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளாக இருக்கின்றன. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டாகின்ற பொழுது அதிலே சுமார் பத்து லட்சம் வாக்குகள் சேர்ந்திருக்கின்றன. எனவே இம்முறை ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் வாக்குகள் இருக்கும் என்று கூறப்படுகிறது. எனவே ஒருவர் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்றால் ஐம்பது வீதத்துக்கும் ஒரு வாக்கு அதிகமாக பெற வேண்டும். உதாரணமாக நூறு வாக்குகள் என்றால் அவர் ஐம்பத்தி ஒரு வாக்குகளை நிச்சயம் பெற்றாக வேண்டும் வீதத்தின் அடிப்படையிலே. அப்பொழுதுதான் அவர் ஜனாதிபதியாக முடியும். இதிலே தமிழ் முஸ்லிம் வாக்குகளாக சுமார் முப்பத்தி நான்கு லட்சம் வாக்குகள் இருக்கின்றன. இந்த மொத்த வாக்குகளிலே பதிவு செய்யப்படக்கூடிய போலிங் ஓட்ஸாக கணக்கிடப்பட்டிருக்கின்ற வாக்குகள் அன்னளவாக ஒரு கோடியே முப்பத்து ஐந்து லட்சம் தொடக்கம் ஒரு கோடியே நாற்பது லட்சம் வரைக்கும் செல்லலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி என்றால் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக ஒருவர் தெரிவாவதற்கு ஐம்பது புள்ளி ஒரு வீதம் என்ற கணக்கை நாங்கள் பார்க்கின்ற பொழுது சுமார் அறுபது லட்சம் தொடக்கம் அறுபத்தைந்து லட்சங்கள் வரைக்கும் வாக்குகளை பெற வேண்டிய நிலைக்கு வேட்பாளர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பொதுவாக இந்த நாட்டினுடைய வரலாற்றிலே நாங்கள் இருமுனை போட்டிகளை நாங்கள் அவதானித்திருப்போம், அதற்காக புல்லடிகளை நாங்கள் இட்டிருப்போம். ஆனால் இம்முறை மும்முனை போட்டிகளாக போட்டி மாறி இருக்கிறது. சில வேளை நான்கு முனை போட்டிகளாக கூட அந்த போட்டி மாறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் முதன்மை வேட்பாளர்களாக பலரினுடைய பெயர்கள் கூறப்படுகிறது. அது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடக்கம் சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவர், அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர், அதே நேரத்தில் நாமல் ராஜபக்ச srilanka பொதுஜன பெரமுன கட்சியினுடைய வேட்பாளர், அதே நேரத்தில் விஜயதாஸ் ராஜபக்ச ஜனாதிபதி சட்டத்தரணி அவரும் ஒரு வேட்பாளராக இருக்கிறார், சீலரத்தன தேரர் அவரும் ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கிறார். இப்படி பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. ஆனால் நான்கு பேருக்கிடையில் தான் கடுமையான போட்டிகள் நிலவக்கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அதிலும் இரண்டு வேட்பாளர்கள் முன்னிலை வகிப்பார்கள் என்ற கருத்துக்கள் இப்பொழுது நிலவி வருகின்றன. இவைகளெல்லாம் அப்படியே ஒரு புறம் இருக்க, இன்றைய தினம் தேர்தல்கள் ஆணைக்குழு நாங்கள் எங்களுடைய வாக்குகளை எப்படி பதிவு செய்ய வேண்டும் என்ற வழிகாட்டல்கள் அடங்கிய ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. முதலாவது எனக்கு இவரை விருப்பம், இரண்டாவது எனக்கு இவரை விருப்பம், மூன்றாவது எனக்கு இவரை விருப்பம் என்ற வரைக்கும் உங்களுடைய வாக்குகளை நீங்கள் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கும். அல்லது உங்களுக்கு ஒருவர் தான் பிடிக்கும் என்றால் நீங்கள் ஒருவருக்கு பதிவு செய்ய முடியும், இருவர் பிடிக்கும் என்றால் இருவருக்கு, அல்லது மூன்று பேர் பிடிக்கும் என்றால் மூன்று பேருக்கு உங்கள் பதிவு செய்ய முடியும். ஆனால் இம்முறை உதாரணமாக எக்ஸ் என்ற நபருக்கு பலாச்சின்னம் இருக்கிறது என்றால் உங்களுக்கு அவரை தான் பிடிக்குமாக இருந்தால், அவர்தான் நீங்கள் பொருத்தம் என்று நினைத்தால் அவருடைய சதுர பெட்டிக்குள் நீங்கள் முதலாம் இலக்கத்தை தான் பதிவு செய்ய வேண்டும்.
அந்த எக்ஸ் என்ற நபருக்கும் பலாப்பழ சின்னத்தையும் அடுத்து நீங்கள் ஒய் என்ற நபருக்கும் இன்னும் ஒரு சின்னத்துக்கும் அந்த நபரையும் நான் தெரிவு செய்ய விருப்பப்படுகிறேன் என்றால் அவருடைய சதுர பெட்டியில் நீங்கள் இரண்டாம் இலக்கத்தை பதிவு செய்யலாம். இத்தோடு எனக்கு ரெண்டு பேர் போதும் அப்படின்னா நீங்கள் அதிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம், அதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. மூன்று நபர்கள் என்றால் குறித்த மூன்று நபர்களினுடைய வேட்பாளர்களினுடைய பெயர்கள் இருக்கும், அவர்களினுடைய சின்னங்கள் அங்கே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கும். சின்னங்களுக்கு பக்கத்திலே சதுர பெட்டிகள் அதற்காக வேண்டி வைக்கப்பட்டிருக்கும். அதிலே உங்களால் இலக்கங்களை மட்டும்தான் இம்முறை பதிவு செய்யக்கூடியதாக இருக்கும். அப்படி உங்களுக்கு விருப்பு வாக்குகளுக்கு செல்வதற்கு எந்த விருப்பமும் இல்லைன்னா நீங்க நேரடியாக ஒரு வேட்பாளருக்கு புள்ளடியிட்டு ஒரு நபரை உங்களால் தெரிவு செய்யவும் முடியும். இன்னொரு பக்கம் குறிப்பாக அந்த பெட்டிக்குள்ளே வேறேனும் சின்னங்களை நீங்கள் வரைந்தால் அல்லது வேறு கிறுக்கல்களை நீங்கள் அதிலே மேற்கொண்டால் அதுவும் ரத்து செய்யப்பட்ட வாக்குகளாகத்தான் இம்முறை கணிக்கப்பட இருக்கிறது. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு வேட்பாளருக்கு முதலாம் இலக்கத்தை பதிவு செய்துவிட்டு இன்னொரு நபருக்கு நீங்கள் புள்ளடியிட்டீர்கள் என்றால் அதுவும் ரத்து செய்யப்பட்ட வாக்குகளாகத்தான் இருக்கும். மீண்டும் இதனை தெளிவாக சொல்கிறேன், இலக்கங்களை பயன்படுத்தி தான் நீங்கள் இம்முறை வாக்குகளை பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. முதலாம், இரண்டாம், மூன்றாம் இலக்கங்களை நீங்கள் பாவிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே அதற்காக வேண்டி நீங்கள் சரியாக அந்த சதுர பெட்டிக்குள் அந்த இலக்கங்களை பாவித்தால் முடியும். கடந்த தேர்தலிலே ரத்து செய்யப்பட்ட வாக்குகளாக எந்த இந்த வாக்குகள் அடையாளப்படுத்தப்படும் என்று எது எது எல்லாம் அறிவிக்கப்பட்டிருந்தனோ அத்தனை நடைமுறையும் இம்முறையும் இருக்கிறது. இவைகள் இவ்வாறு இருக்க தபால் மூல வாக்களிப்பு எதிர்வருகின்ற நான்கு, ஐந்து, ஆறாம் திகதிகள் அதே போன்று பதினோராம், பன்னிரெண்டாம் திகதிகளிலே நடைபெற இருக்கின்றன. அது தொடர்பான ஒரு சுற்றறிக்கையும் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே எதிர்வருகின்ற செப்டம்பர் நான்காம் திகதி மாவட்ட செயலகங்கள் அதே நேரத்தில் தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய அலுவலகங்களுக்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற இருக்கின்றன. அதே நேரம் செப்டம்பர் நான்கு மற்றும் ஆறாம் திகதிகளில் முப்படைகளினுடைய பிரதிநிதிகள், அதே நேரத்திலே பிரபு பாதுகாவலர்கள், அதே போன்று போலீஸ் நிலையங்கள், போலீஸ் நிலையங்களுக்கு மேலதிகமாக ஏனைய முப்படைகளினுடைய முகாம்களிலே இருக்கின்றவர்களுக்கான தபால் மூல வாக்களிப்புகள் இடம்பெற இருக்கின்றன. அதே நேரம் ஐந்தாம் திகதியும் ஆறாம் திகதியும் ஏனைய சகல அரச உத்தியோகத்தர்களுக்கான வாக்குப்பதிவுகளும் அதே நேரம் முப்படையிலே இருக்கின்றவர்களுக்கான வாக்குப்பதிவுகளும் இடம்பெற இருக்கின்றன. இறுதியாக நான் ஏற்கனவே சொன்ன இந்த நான்கு, ஐந்து, ஆறாம் திகதிகளில் உங்களுக்கு வாக்குப்பதிவு செய்ய முடியலன்னா அதற்காக வேண்டி பதினோராம் திகதியும் பன்னிரெண்டாம் திகதியும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பதினோராம் பன்னிரெண்டாம் திகதிகளிலே நீங்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய அலுவலகங்களிலே உங்களுடைய தபால் மூல வாக்குகளை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான நடைமுறையில் தான் தபால் மூல வாக்களிப்புகளும் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்கு சீட்டுகளிலே நீங்கள் வாக்குகளை பதிவு செய்கின்ற விதமும் அமையும் என்பதை தேர்தல்கள் ஆணைக்குழு விரிவாக விளக்கியிருக்கிறது. எனவே இது தொடர்பான மேலதிக தகவல்கள் தேவை என்றால் நீங்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்துக்கு சென்று பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த நாட்டுக்குள்ளே ஜனநாயக உரிமை இருக்கிறது. யாருக்கு யாரை வேண்டுமானாலும் ஆதரிக்கவும் முடியும், யாருக்கு யாரை வேண்டுமானாலும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யவும் முடியும். எனக்கு ஒருவரை பிடிக்கும் என்றால் நான் அவருக்கு வாக்கு போடுவேன். அதே நேரம் உங்களுக்கு ஒருவரை பிடிக்கும் என்றால் நீங்கள் அவருக்கு வாக்கு போடுவீர்கள்.
எனவே இந்த நாட்டுக்கு யார் பொருத்தம் என்பதை முடிவு செய்து அவருக்கு உங்களுடைய வாக்குகளை வழங்குவது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற ஜனநாயக உரிமை. அதனை இன்னொரு மனிதன் மீது நீங்கள் திணிக்கவும் முடியாது, திணிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளவும் முடியாது. நாங்கள் திணிக்கப் போவதும் இல்லை. நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.